இயக்குனரும் நடிகருமான தங்கர் பச்சான் அவர்கள் தனது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் அவதூறு பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்க வந்தது தொடர்பாக மேற்படி புகார்தாரர் தனது பொது வாழ்விலும் தொழில் சார்ந்த திரைப்படத் துறையிலும் தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தான் வெளியிடாத கருத்துக்களை தனது பெயரில் தனது உருவப்படத்துடன் சமூக இணையதளங்களில் யாரோ உருவாக்கி பரப்பி வருவதாகவும், இதனை கண்டித்து புகார்தாரர் ஜூலை 13ஆம் தேதி 2020 ஆண்டு ஊடகங்களிலும் சமூக இணையதளங்களிலும் தான் ஒரு அறிக்கையை வெளியிட்டதாகவும் கூறுகின்றார்.
கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாகவே நான் கூறியதாக என்னுடைய கருத்தாக எனது பெயரை பயன்படுத்தி எனது உருவப்படத்தை பயன்படுத்தி சமூக இணையதளங்களில் பொய்ச் செய்திகளை தொடர்ந்து பரப்பி வந்தார்கள். அப்பொழுதெல்லாம் இதற்கான நடவடிக்கையில் நான் இறங்கவில்லை. தற்போது அது தேவைப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்கள் திருந்தி விடுவார்கள் என நினைத்தேன். அதற்காக கடந்த ஆண்டு 2020 ஜூலை 13ஆம் தேதி என்னுடைய சமூக இணையதளங்களில்